ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து மெயினான விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இம்பிளர் செட் பண்ணிக்கலாம் சார். இது வந்து வாட்டர் பம்ப்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிணத்துலையோ இல்லை ஆற்றுலையோ ஏதாவது தண்ணி எடுக்கணும் அப்படின்னு எமர்ஜென்சிக்கு தண்ணி எடுக்கணும்னா இந்த petrol variant or diesel variant ரெண்டுமே பிடிஓ ஷாஃப்ட்ல வந்து டைரெக்டாக வந்து அப்போ ஃபிட் பண்ணுறது தான். அதே பாருங்க, பிடிஓவில் டைரெக்டாக பிடிஓ வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு டைரெக்டாக அந்த பிடிஓவில் வந்து ஷாஃப்ட்டுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம கிட்ட வந்து டிஸ்கவுண்ட்ஸ் ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கு. மந்த்லி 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 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைசிங் வந்து வேரியேஷன் ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக வந்து நம்ம ஆஃபர். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மினி பவர் வீடர்ஸ் அதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பவர் வீடர் செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா diesel variant or petrol variant ரெண்டு இருக்கு. அதில் வந்து பெட்ரோல் வேரியன்ட் பற்றி பார்ப்போம், டீசல் வேரியன்ட் பார்ப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் பெட்ரோல் வேரியன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா three thousand six hundred R P M plus seven ஹெச்பியில் வருது வீடர்ஸ். ப்ளஸ் இது வந்து ஃபுல்லாக fully fully gear gear drive தான். இது அவர்லி பேஸ்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்னே ஹால் ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணலாம் வண்டி. டீசல் வேரியன்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டர் டீசல் போட்டீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். இதுல வந்து ரெண்டு இருக்கு, ஒன்று செல்ஃப் ஸ்டார்ட் உள்ள மாடலும் இருக்கு, ப்ளஸ் வந்து ரீகாயில் ஸ்டார்டர் இருக்கு. இப்போ நீங்க பார்த்துருக்க எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா ரீகாயில் ஸ்டார்டரு. டியூப்லெஸ் சொன்னாலும் இருக்கு, டியூப்லெஸ் நீங்க கேட்டோம்னாலும் நம்ம டியூப்லெஸ் போட்டு தரலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே பிளேட்ஸ் தான், தேர்ட்டி டூ பிளேட்ஸ் பிளஸ் வந்து டிஸ்க் வரும். இதோட தேர்ட்டி டூ பிளேட்ஸ் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு அடி அகலத்துல வரும். சார் பேக் ரோட்டரினா என்ன சார்? பேக் ரோட்டரின்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் என்ன என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பேக் ரோட்டரிங்கிறப்ப பாத்தீங்கன்னா சார் அது எதுக்கு சார் யூஸ் பண்ணுவாங்க? அது எதுக்கு யூஸ் பண்ணா தென்னம், மாம், கொய்யா இதுமாரி உங்க ஃபீல்டில் போட்டிருப்பீங்க. அது மாதிரி கரும்பு, கரும்புக்கு வந்து கால் நம்ம பாறை அணை பாருன்னு சொல்லுவாங்க, பாறை அணைக்கிறது, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். அது பசுமை விவசாயம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அந்த விவசாய தோழர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மினி பவர் வீடர்ஸ் அதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பவர் வீடர் செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா diesel variant or petrol variant ரெண்டு இருக்கு. அதில் வந்து பெட்ரோல் வேரியன்ட் பற்றி பார்ப்போம், டீசல் வேரியன்ட் பார்ப்போம். அது மாதிரி வந்து H P seven H P, five H P, nine H P வரைக்கும் நம்மள்கிட்ட இருக்கு. அது அந்த அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு. பெட்ரோல் வேரியண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா three thousand six hundred R P M plus seven ஹெச்பியில் வர்றது வீடர்ஸ். ப்ளஸ் இது வந்து ஃபுல்லாக fully fully gear gear drive தான். இது வந்து பெட்ரோல் பெட்ரோல் ஆப்ரேட் கூடிய இன்ஜின். இது இது மேனுவலி வந்து பார்த்தீங்கன்னா ரீகாயில் ரீகாயில் மூலயமா ஸ்டார்ட் பண்ணணும். இது அவர்லி பேஸ்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்னே ஹால் ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணலாம் வண்டி. இதோட அட்டாச்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட்டி டூ பிளேட்ஸு ப்ளஸ் வந்து டிஸ்க் நம்ம டிஸ்கோட உங்களுக்கு வந்து வரும். ப்ளஸ் இது வந்து ரெண்டு forward gears and one reverse gears மட்டும் இருக்கு. இது வந்து பெட்ரோலோட செக்மெண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து டீசலோட செக்மெண்ட்டு. அதே த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம் உள்ளது. ப்ளஸ் வந்து gear drive gear drive two forward gears, one reverse gears and clutch clutch type எல்லாமே மேனுவல் டீசல் வேரியன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டர்ஸ் ஒரு லிட்டர் டீசல் நீங்கள் ஒன் லிட்டர் டீசல் போட்டீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். இதில் வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று செல்ஃப் ஸ்டார்ட் உள்ள மாடலும் இருக்கு, ப்ளஸ் வந்து ரீகாயில் ஸ்டார்டர் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்க எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா ரீகாயில் ஸ்டார்டரு. இதுல செல்ஃப் ஸ்டார்ட் வேணும்னாலும் நம்ம கிட்ட ஆப்ஷன் இருக்கு. செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி வேணும், நீங்க செல்ஃப் ஸ்டார்ட்டோட கொடுங்கனாலும் நம்ம பண்ணி தரலாம். வேற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயர் டியூப் வந்துடும். டியூப்லெஸ் வேணாலும் இருக்கு. டியூப்லெஸ் நீங்க கேட்டோம்னாலும் நம்ம டியூப்லெஸ் போட்டு தரலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே பிளேட்ஸ் தான், தேர்ட்டி டூ பிளேட்ஸ் பிளஸ் வந்து டிஸ்க் வரும். இதோட தேர்ட்டி டூ பிளேட்ஸ் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு அடி அகலத்துல வரும், மூணு அடி அகலம் வரும். பிளஸ் நீங்க ஒரு டூ ஃபீட்ல தான் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னாட நீங்க கம்மி பண்ணிக்கலாம். டூ ஃபீட்ஸுங்கிறப்போ இந்த பின்னு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு சைடு எடுத்துட்டீங்கன்னா இது வந்து ஒன் ஃபீட்டு, அடுத்தது அனதர் சைடு வந்து ஒரு ஒன் ஃபீட் வரும். டோட்டலி வந்து டூ ஃபீட்டு. இது மேக்ஸிமம் எவ்வளோ சார் கம்மி இது பண்ணி ஓட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி வரைக்கும் நீங்கள் வந்து கம்மி பண்ணி மினிமம் வந்து ஒன்றரை அடி வரைக்கும் நீங்கள் வந்து கம்மி பண்ணி வந்து நீங்கள் உங்கள் ஃபீல்டில் எதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கரும்பு போட்டிருக்கீங்க, எக்ஸாம்பிள் வந்து கரும்பு, பருத்தி, ஏதோ ஒன்று காலுக்கு நடுவில் எனக்கு களை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து மேக்ஸிமம் மினிமம் வரைக்கும் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து த்ரீ ஃபீட்டு வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். Diesel variant or petrol variant. இது இல்லாமல் நைன் ஹெச்பி ஒரு வேரியன்ட் ஒன்று இருக்குது. நைன் ஹெச்பி வந்து நான் ஃபீல்டு வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதை பற்றி டீட்டெயில் நான் சொல்கிறேன். அதே த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம், அதே த்ரீ தௌசண்ட் ஃபுல்லி ஃபுல்லி வந்து கியர் ஆப்ரேட்டர் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் நீங்கள் டீசல் ஒரு லிட்டர் நீங்கள் டீசல் போட்டிங்கன்னா அப்படின்னா ஒரு மணி நேரம் உங்களுக்கு ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நியர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கம் தான் எங்கள் தான் ஈஸ்ட் நம்ம ஷோரூமு. நீங்கள் எப்போனாலும் வந்து ப பண்ணலாம். அதேமாரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம கிட்ட வந்து டிஸ்கவுண்ட்ஸ் ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கு. மந்த்லி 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 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் வந்து வேரியேஷன் ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக வந்து நம்ம ஆஃபரு. இதே இந்த அடிஷ்னலாக வந்து என்ன சார் ஆஃபர் கொடுப்பீங்க பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கு. இது கூட வந்து வந்து ஒரு அறுபது வகையான அட்டாச்மெண்ட்ஸ் போடலாம். கேஜி வேலு, ரிட்ஜரு, இது நம்ம பண்டு மேக்கன்னு சொல்றது வந்து அந்த நம்ம வரப்பு கட்டுறது, பாத்தி போடுறது, எல்லா அடிஷ்னலாக ஒரு அறுபது அட்டாச்மெண்ட்ஸ், நம்ம வாட்டர் பம்ப், ஸ்ப்ரேயர், அதுமாரி வந்து ஒவ்வொரு நான் மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வரும். அதே மாதிரி ப்ரைஸ்லையும் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆஃபர் டீட்டெயில் நீங்களே இது பண்ணிக்கலாம். வீடியோஸும் அதுமாரி ஷேர் பண்ணுவாங்க. ஏதாவது எனி டவுட் அப்படி இருந்ததுன்னா கூட நீங்கள் கால் பண்ணலாம். கரண்ட் வந்து ஒன் இயர் சார். நம்ம கிட்ட எந்த மிஷின் எடுத்தாலுமே, எந்த பொருள் நம்ம கிட்ட வாங்கினாலுமே அதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி. அரசு மானியம் இல்லை சார். மானியம்ங்கிறது வந்து அடிஷ்னலாக வந்து இப்போ நம்ம மேனுஃபேக்சராக இருக்கிறனால என்ன உங்களுக்கு வந்து காஸ்ட் நாங்கள் மேனுஃபேக்சர் நம்ம இன்ஜின் தயாரிக்கிற இதுலேருந்து கியர் பாக்ஸ் தண்டுலேருந்து பண்ணுற லேபர்ஸ் ப்ளஸ் வந்து ஒரு இது வச்சு தான் நம்ம காஸ்ட் வைஸில் வந்து நம்ம கொடுக்குறோம். அதனால வந்து மானியம்ங்கிறது வந்து போகலை நம்ம கேஜிஎஸ் அக்ரோ ஃபார்ம் டெக்ல இல்லை. விலை வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் சார். இப்போ நாங்கள் பெட்ரோல் வேரியன்ட் சொல்லியிருந்தேன், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வண்டி இப்போ நாங்கள் எங்களுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம் சார் பெட்ரோல். இதுல என்னென்ன கவரேஜஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து அசம்பிள் பண்ணி இப்படி இப்போ நீங்க பார்க்குற புஷ் எப்படி இருக்கோ அதே மாதிரி அசம்பிள் பண்ணி எல்லாமே இன்ஜின் ஆயில் கியர் ஆயில் எல்லாமே டாப் அப் பண்ணிடுவோம். ப்ளஸ் வந்து இந்த பிளேடு சார் முப்பத்தி ரெண்டு பிளேடு ப்ளஸ் இந்த டிஸ்க்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு செட்டு வந்துடும் சார். ஒரு செட்டுங்கிறப்ப டூ ரெண்டு நம்பர், ரைட் ஹேண்ட் சைடில் பதினாறு நம் பதினாறு பிளேடு, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பதினாறு பிளேடுங்கிறது ஒரு செட்டு சார். இந்த செட்டு இந்த வண்டி கூட எல்லாமே உங்களுக்கு பொருள் இந்த இந்த அட்டாச்மெண்ட்ஸ் ஒன்று தான் வரும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் சார் பெட்ரோல். நம்ம கிட்ட வந்து வண்டி வாங்குறப்போ அப்படின்னா நம்ம ஃபுல்லி வந்து இன்ஜின் ஆயில் கியர் ஆயில் எல்லாமே நம்ம டாப் அப் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இன்ஜினை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கார்டு எல்லாமே தரவா செக் பண்ணிட்டு குவாலிட்டி டெஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டெலிவரி. ஓகே, நீங்கள் சார் டெலிவரி வந்து எப்படி சார்? நான் வந்து இப்போது தாம்பரத்தில் இல்லை சார், நான் எனக்கு லோக்கல் கிடையாது, நான் வந்து தூத்துக்குடி கன்னியாகுமரியில் இருக்கேன், எப்படி சார் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கீழே உள்ள க sales டீம்ஸோட நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த சர்வீஸ் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கோ அந்த சார் நாங்கள் அந்த பார்சல் சர்வீஸ்லாம் நாங்கள் போட்டுருவோம். நீங்கள் போட்டுட்டு அதுக்குள்ளே ட்ராக்கிங் நம்பர் எல்எல்ஆர் நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த எல்எல்ஆர் நம்பரும் உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் மிஷின் எடுத்துகிட்டு இது பண்ணிக்கலாம். சார் எனக்கு வந்து ரன் மிஷின் வாங்கிடலாம், பட் ஆனால் எனக்கு ரன் பண்ண தெரியல சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் எங்கள் கம்பெனி நீங்கள் நீங்கள் திரும்ப சார் எனக்கு வந்து டெமோ கூட எனக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சிருங்க சார் மிஷின் கூட அப்படின்னா கூட உங்களுக்கு நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு வந்து ஆள் வந்து உங்களுக்கு தரவா இன்ஜின் ஆயில் சர்வீஸ் எப்படி பண்ணுறது, ஃபீல்டில் எப்படி ரன் பண்ணுறது, எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, எந்தெந்த பீரியட் ஆஃப் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க சார். ஓகே, இப்போ வந்து பெட்ரோலோடைய ரேட் பார்த்தோம். அடுத்தது டீசல் வேரிய டீசல் வேரியண்ட்டோட ப்ரைஸ் பார்ப்போம். டீசலோட வேற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் sir, forty eight thousand sir. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் same engine oil gear oil assemble பண்ணி ப்ளஸ் வந்து முப்பத்தி ரெண்டு பிளேட்ஸ் சொல்றையா மூணு அடி அகலம் உள்ள பிளேடு வந்து கொடுத்துருவோம். ப்ளஸ் இந்த டிஸ்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம் சார். ஓகே, இதுதான் ஓட இந்த ஃபுல் செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. பெட்ரோலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சார். இதுலேயே பெட்ரோலில் வந்து இன்னொரு வேறு வேரியன்ட் வச்சுருக்கோம், அதனுடைய ப்ரைஸ் நம்ம சொல்கிறேன், அதோட டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதே ஏழு ஹெச்பி ப்ளஸ் வந்து மூவாயிரத்தி அறுநூறு ஆர்பிஎம் பிளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா டயரு டயரு டியூபு பிளஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயரு, அந்த டயர் போட்டிருப்போம். பிளஸ் வந்து ரெண்டு அடி அகலத்தில் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி அகலம். அந்த வண்டி நான் சொன்ன ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டு அடி அகலத்தில் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சார், தேர்ட்டி டூ தௌசண்ட் வருது. அதே பெட்ரோல் கூடிய ஆப்ரேட் ஆன இன்ஜின் தான், சேம் கியர் பாக்ஸ் எல்லாமே சேம். அந்த அதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சார். ஓகே, நீங்கள் எந்த உங்களுக்கு எந்த ப்ரைஸில் நீங்கள் கேட்குறீங்களோ அதே மாதிரி நம்மகிட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே எனி ஆஃபர் இருக்கும். அதே மாதிரி மந்த்லி மந்த்லி ஆஃபரிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு மாறலாம். அதே மாதிரி ஆஃபர் ஆஃபர்ஸும் உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கலாம். நான் இப்போ உள்ள ஆஃபர்ஸ் தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ப்ரைஸிங் இப்போ என்ன கரண்ட்ல என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் டீசல்ல வந்து நான் இன்னொரு வேரியன்ட் சொன்னேன், செல்ஃப் ஷாட் வேரியன்ட் நான் ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த செல்ஃப் ஷாட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் சார் ரேட்டு. ஐம்பத்தி எட்டாயிரம் ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் வருது உங்களுக்கு. வித்து வந்து செல்ஃப் ஷாட் கிட்டு, பேட்ரி எல்லாமே அது ஈக்குவல் எல்லாமே உங்களுக்கு சேம், அதே அட்டாச்மெண்ட்ஸு, அதே பிளேட்ஸு, அதே டிஸ்க் எல்லாமே சேம் வந்துடும். அதுலேயே இன்ஜின் ஆயில், கியர் ஆயில் எல்லாமே கொடுத்துருவோம். இப்போ பேக் சைடில் உள்ள வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே பெட்ரோல் பெட்ரோல் வேரியன்ட் தான், இது டீசல் வேரியன்ட்டு. இதில் வந்து கலர் கொஞ்சம் மாறும், இதில் எல்லோ இருக்குது, இதில் ரெட்டு கலர் வேரியன்ட் தான். ப்ளஸ் இன்ஜின் எல்லாமே சேம் தான், அதிலே இதுவும் சேம் தான், அதுவும் பெட்ரோல் இன்ஜின் தான். ப்ளஸ் நைன் ஹெச்பி அப்படின்னு போகிறப்ப நைன் ஹெச்பியில் வேரியன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கு, back rotary or centre rotary. Back rotary variant வந்து பார்த்தீங்கன்னா பேக் ரோட்டரி வேரியண்ட்டும் இருக்கு, centre rotary. Centre rotary nine H P சென்ட்ரியோட rate வந்து பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி டூ தௌசண்ட் வருது சார். அதுக்கு வந்து இன்னைக்கோட ஆஃபர் ப்ரைஸ் தான் நான் சொல்கிறேன். அதே வந்து மூவாயிரத்தி அறநூறு ஆர்பிஎம் நான் டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருந்தேன். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் வருது சார் ப்ரைஸு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் பிளேடு வந்துடும், ப்ளஸ் வந்து டிஸ்க் வந்துடும் சார். அடிஷ்னலாக என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னா இதேமாரி முப்பத்தி ரெண்டு பிளேடு உள்ள வெட்லேண்டு வெட்லேண்டு பிளேடு வந்து ஒரு செட்டு கொடுக்குறோம் சார். முப்பத்தி ரெண்டு அதே மூணு அடி அகலம் உள்ள வெட்லேண்டு பிளேடு வந்து ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார். இன்னைக்கு இன்னைக்கோட ஆஃபர் கரண்ட் ஆஃபர்ல என்ன இருக்கும் நான் அதை சொல்லிடுறேன். அதுமாதிரி ப்ரைஸ்ன்னு பார்க்குறோம் எண்பத்தி ரெண்டாயிரம் ப்ரைஸு சார். இது இப்போ நீங்க இந்த வேரியன்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க, பட் இது எல்லாமே சென்டர் ரோட்டரி சார். பேக் ரோட்டரினா என்ன சார்? பேக் ரோட்டரின்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் என்ன என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பேக் ரோட்டரிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம டில்லர் இருக்கு இல்லையா, டில்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து டயர் போட்டுட்டு பேக் சைடில் தான் உங்களுக்கு எல்லா பர்ஃபார்மன்ஸுமே உங்களுக்கு பண்ணும் டில்லர். அது டில்லருங்கிறப்போ உங்களுக்கு வந்து அது வந்து heavy heavy fifteen H P thirteen H P வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா seven H P or ten H P nine ஹெச்பியில் வேரியன்ட்ல இருக்கு பேக் ரோட்டரி சார். அது எதுக்கு சார் யூஸ் பண்ணுவாங்க? அது எதுக்கு யூஸ் பண்ணா தென்னம், மாம், கொய்யா இதுமாரி உங்க ஃபீல்டில் போட்டிருப்பீங்க. அது மாதிரி கரும்பு, கரும்புக்கு வந்து கால் நம்ம பார் அணை பாருன்னு சொல்லுவாங்க, பார் அணைக்கிறது, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஹெச்பிலையும் இருக்கு, ஒன்பது ஹெச்பிலையும் இருக்கு.
அது உங்களுக்கு எல்லாமே நான் வந்து ஃபீல்டில் வந்து உங்களுக்கு நான் எல்லாமே வீடியோஸ் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு தந்துடுறேன். அந்த ஒம்பது இப்போ நம்ம ஏழு ஹெச்பியில் உள்ள பேக் ரோட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பது எண்பதாயிரம் வருது சார் பேக் ரோட்ரி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் வீலு ப்ளஸ் வந்து இதேமாரி one set blade twenty four blades உள்ள ஒரு கல்டிவேட்டர் கொடுத்துருவோம். நைன் ஹெச்பி நைன் ஹெச்பி வேரியண்ட்டுக்கும் போடுற கேஜ் வீலு. இந்த சின்ன கேஜ் வீல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து one feet one feet totally வந்து டூ ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு கவரேஜ் ஆகும். இந்த டூ ஃபீட் கவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் செவன் ஹெச்பி இந்த வேரியண்ட்டுக்கு பெட்ரோல் வேரியன்ட் ஆர் டீசல் வேரியண்ட்டுக்கு போடுற கேஜ் வீலு. ப்ளஸ் இது அடிஷ்னலாக வந்து நிறையா இருக்குது சார். நம்ம பாரு நம்ம வரப்பு கட்டுறது ப்ளஸ் வந்து விதை போடுறது சீட் ட்ரில்லரோட நீங்கள் அட்டாச்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து மெயினான விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இம்பிளர் செட் பண்ணிக்கலாம் சார். இது வந்து வாட்டர் பம்ப்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிணத்துலையோ இல்லை ஆற்றுலையோ ஏதாவது தண்ணி எடுக்கணும் அப்படின்னு எமர்ஜென்சிக்கு தண்ணி எடுக்கணும்னா இந்த petrol variant or diesel variant ரெண்டுமே பிடிஓ ஷாப்ல வந்து டைரெக்டாக வந்து அப்போ ஃபிட் பண்ணுறது தான். அதே பாருங்க பிடிஓவில் டைரெக்டாக பிடிஓ வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு டைரெக்டாக அந்த பிடிஓவில் வந்து ஷாஃப்ட்டுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ரன் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு மூணுன்னு சொல்லுவாங்க. அதோடைய டெலிவரி டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா two point five input water input இல்லை உள்ள போ போகிறது வந்து த்ரீ ஃபீட் வரைக்கும், சாரி மூணு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. மூணு இன்ச்சு ரெண்டரை ரெண்டரைக்கு மூணுன்னு சொல்கிறதோட இம்புலர் இது. இது என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து சின்ன ஒரு வாட்டர் இது ஸ்ப்ரேயர் சார். இது இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க எப்படி சார் ஃபிட் பண்ணுறது அப்படின்னா இதுவுமே வந்து பிடிஓ ஷாப் வந்து ஃபிட் பண்ணுறது தான் இது. இது இது வந்து மாங்கன்று, கொய்யா, அது மாதிரி வந்து மரம், தென்னை மரம், அதுக்கு வந்து ஸ்ப்ரேயர் ஸ்ப்ரே அடிக்கிறது தான் வந்து இதுவுமே வந்து பிடிஓ ஷாப்ஸ் கொடுத்துருக்கோம். பிடிஓ ஷாப்ல வந்து நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம் சார். அதே மாதிரி நம்ம செவன் ஹெச்பி வேரியன்ட்ல எல்லாத்தையுமே seven H P or nine H P வேரியன்ட்ல central rotary நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து பிடிஓ ஷாப்ஸ் இருக்கும். இந்த பிடிஓ ஷாப்ல வந்து என்னென்ன அட்டாச்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா water pump, water pump, sprayer எல்லாமே நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து petrol variant or diesel variant எல்லாத்துலேயுமே வந்து இந்த பிடிஓ ஷாப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். இந்த பிடிஓ ஷாப்பை வந்து நீங்கள் water pump, any or sprayer எது வேணாலும் நீங்கள் அட்டாச்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரால வந்து நம்ம கல்டிவேட்டர், நம்ம டிராக்டர் உழுவுற மாதிரி நீங்கள் வந்து அந்த கலப்புங்கிற வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு, வேற ஏதாவது எனக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டதுனால் கேஜிஎஸ் அக்ரோ ஃபார்ம் டெக்ங்கிற கம்பெனியை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் கீழே உள்ள நம்பர் வந்து உங்களுக்கு நான் தரேன். நன்றி, வணக்கம்.